யாருடைய சாபம் மோசமானது தெரியுமா? தன்னுடைய சுயநலத்திற்காக இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுக்கும் நபர்களுக்கு வயிறு எரிந்து சாபம் கொடுத்தால் அது தவறு செய்தவர்களை மட்டுமல்லாமல் அவரின் அடுத்தடுத்த தலைமுறைகளையும் பாதிக்கும். இதனால் தான் சிலர் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்கள் முன்னோர் செய்த பாவத்தால் துன்ப நிலையை அனுபவிக்கிறார்கள். பெற்றோர் இல்லாத கணவனை இழந்த பெண்ணின் சொத்துக்களை ஏமாற்றுவது மகாபாவமாகும். அப்பெண் கொடுக்கும் சாபமானது ரொம்பவும் மோசமானது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இரத்தத்தை வேர்வையாக சிந்தி அரும்பாடுபட்டு வளர்த்த பெற்றோர்களை அவரின் பிள்ளைகள் அவமானப்படுத்தும் பொழுது மனம் வெம்பி கொடுக்கும் சாபமானது ரொம்பவும் மோசமானது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக தன்னலம் கருதாது தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளும் நபர்களுக்கு துரோகம் செய்ய நினைப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சாபமானது ஏழு ஏழு பிறவிக்கும் தொடர்ந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். பிரதிபலன் எதுவும் எதிர்பாராமல் உண்மையான நட்பு கொண்டு உங்கள் மீது அன்பை கொட்டி கொடுக்கும் நபர்களை மனம் நோகும்படி செய்து நீங்கள் ஏமாற்றினால் அவர்கள் கொடுக்கும் சாபமானது பழி தீர்க்கக்கூடியது. இத்தகைய சாபங்கள் நீங்கள் எங்கு ஓடி ஒளிந்தாலும் உங்களை எந்த வழியிலாவது பின்தொடர்ந்து வந்து அதன் வேலையை செய்து முடிக்கும். மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இத்தகைய சாபங்களை தெரியாமல் கூட வாங்கிக் கொள்ளாதீர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஞான